உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு குற்றவாளி சிறையிலிருந்து சட்டப்படிப்பு தேர்வு எழுத மும்பை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மும்பையில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடந்த தொடர் ரயில் குண்டுவெடிப்பில் நூற்று எண்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர். எட்நூற்று இருபத்து நான்கு பேர் படுகாயமடைந்தனர். இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றவர் முகமது சாஜித் அன்சாரி நாசிக் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் மும்பையில் உள்ள கல்லூரியில் எல் எல் பி படித்து வருகின்றார். மும்பை வந்து தேர்வு எழுத மும்பை உயர்நீதிமன்றம் அவருக்கு அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் அவரை தேர்வுக்கு அழைத்து செல்லும் பணியிலிருந்த காவலருக்கு தேர்தல் பாதுகாப்பு பணி ஒதுக்கப்பட்டதால் சிறைத்துறையினரால் அவரை நாசிக்கிலிருந்து மும்பைக்கு சரியான நேரத்தில் தேர்வு மையத்திற்கு அழைத்து வர முடியவில்லை. இதனால் அவரால் சென்ற மே மாதம் நடந்த இரண்டு தேர்வுகளை எழுத முடியாமல் போனது. இது தொடர்பாக முகமது சாஜித் அன்சாரி மும்பை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் முகமது சாஜித் அன்சாரிக்கு ஆன்லைன் மூலம் தேர்வு நடத்த வாய்ப்பு உள்ளதா என மும்பை பல்கலைக்கழகத்திடம் கேட்டது. மும்பை பல்கலைக்கழகம் கைதியை சிறையிலிருந்து தேர்வு எழுத ஏற்பாடு செய்யலாம், அதன்படி பாதுகாப்புடன் கூடிய தனி அறையில் தேர்வு தொடங்கும் பதினைந்து நிமிடங்களுக்கு முன் ஆன்லைன் வழியாக அனுப்பும் வினாத்தாளை சிறை கண்காணிப்பாளர் நகலெடுத்து தேர்வு எழுதும் முகமது சாஜித்திடம் வழங்க வேண்டும் என்றும், தேர்வு முடிந்த பின் விடைத்தாளை தேர்வாளர் சித்தார்த் சட்டக்கல்லூரியில் ஒப்படைக்க வேண்டும் என சிபாரிசு செய்தது. இதை ஏற்றுக்கொண்ட மும்பை உயர்நீதிமன்றம் கைதி முகமது சாஜித் அன்சாரியை நாசிக் சிறையிலிருந்து சட்டப்படிப்பு தேர்வுகளை எழுத அனுமதி வழங்கியது. இரண்டாயிரத்து ஆறு ரயில் குண்டுவெடிப்பு வழக்கின் மற்றொரு குற்றவாளியான முசமில் ஷேக் என்பவரின் தாயார் இறுதி சடங்கில் அவர் பங்கேற்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது குறிப்பிடத்தக்கது.